பொங்கல் பண்டிகை விடுமுறை முடிந்து மீண்டும் சென்னை, பெங்களூரு செல்வதற்கு நெல்லை புதிய பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், வணக்கம். தற்போது பேருந்து நிலையத்தில் எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் காணப்படுகிறது, தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமாக சலோமி, நெல்லை ரயில் நிலையம் மற்றும் நெல்லை புதிய பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டமானது அலைமோதுகிறது. நம்ம எல்லாம் தெரிந்தபடி பொங்கல் பண்டிகை கடந்த 14ஆம் தேதி கொண்டாடப்பட்ட நிலையில் 7 நாட்கள் தொடர் விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் வசிக்கிறாங்க, வேலை பார்க்கிறாங்க. இந்த நிலையில அந்த நகரங்களுக்கு செல்வதற்காக நெல்லை ரயில் நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்து பேருந்து மற்றும் ரயில்களை ஏறி செல்லக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் கூட்டமானது அலைமோதி காணப்படுகிறது. பண்டிகை முடிந்து அந்த சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு, தொழில் மற்றும் பணி செய்யும் நகரங்களுக்கு பேருந்துகள், கார் மற்றும் ரயில்கள் மூலம் வந்து திரும்பி வருகிறார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை திரும்புவதற்கு ரயில்வே நிர்வாகத்தால பல்வேறு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டாலும் போதுமான இருக்கைகள் கிடைக்காததால முன்பதிவில்லா பெட்டிகளை பொதுமக்கள் வந்து அதிகமாக நாடி வருகிறார்கள். அந்த வகையில நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு செல்லும் அந்த அந்தியோதயா முன்பதிவில்லாத பெட்டிகள் கொண்ட ரயில் அதிக அளவு பொதுமக்கள் தங்களது பயணங்களை மேற்கொண்டு வருகின்றன. சொந்த ஊர்களிலிருந்து பணி செய்யும் இடங்களுக்கு திரும்புவதற்காக இந்த நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் இன்று மாலை அதிக அளவில் குவிந்ததால பொதுமக்கள் தலைகளாக ரயில் நிலையம் முழுவதும் காணப்பட்டது. முன்பதிவில்லாத பெட்டிகள் கொண்ட ரயிலில் இடம் பிடிக்க முண்டியடித்துக் கொண்டு அந்த ரயில்களில் ஏறிய காட்சிகளையும் நம்மால் காண முடிந்தது. அது மட்டுமில்லாமல் ரயில் பெட்டியின் வாசல், கழிவறைகள் செல்லும் பாதை, இருக்கைகள் அந்த இடங்கள்ல லக்கேஜ் வைக்கும் இடம் என அனைத்து இடங்களுமே பொதுமக்கள் அமர்ந்து தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டு வர்றாங்க. பண்டிகை காலங்களில் அதிக அளவிலான முன்பதிவில்லாத ரயில்களை இயக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேருந்துகள் மூலமாகவும் அதாவது சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு தொழில் மற்றும் பணி நிமித்தமாக நெல்லையிலிருந்து மக்கள் வந்து இன்னைக்கு பயணிக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிந்தது. குறிப்பா வந்து திருநெல்வேலியிலிருந்து மற்ற ஊர்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு பயணிகள் எளிய முறையில் சென்று வர தமிழக அரசினுடைய போக்குவரத்து கழகம் சார்பாக சிறப்பு பேருந்துகள் விடப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஆனால் கடையம், அம்பாசமுத்திரம், அதாவது திருநெல்வேலி மாவட்டங்களில் கடையம், அம்பாசமுத்திரம், தென்காசி, சாத்தான்குளம், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எண்ணிக்கை வந்து குறைவாகவே காணப்பட்டது. அனைத்து நகர பேருந்துகளுமே தொலைதூர பயணங்களான சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
இதனால திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தான்குளம், திசையன்விளை உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் உள்ள ஊர்களுக்கு பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் எண்ணிக்கை வந்து மிக குறைவாக காணப்பட்டது. இதனால் பணி நிமித்தமாக திருநெல்வேலிக்கு வந்திருந்த பொதுமக்கள் மீண்டும் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக போதிய பேருந்து வசதிகள் இல்லாத சூழல் காணப்பட்டது. மாலை முதலே பெரும்பாலான பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகியிருந்தார்கள். குறைந்த அளவு பேருந்துகள் எண்ணிக்கையே இயக்கப்படுவதால வருகின்ற பேருந்துகளில் எப்படியாவது இருக்கைகளை பிடித்துவிடும் என்று எண்ணி ஒருவருக்கொருவர் இடித்துக் கொண்டும் முந்தெடுத்துக் கொண்டும் பேருந்துகளில் இருக்கைகளை பிடிக்க முயற்சி செய்ததால திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்தில் பெரும்பாலான வழித்தடங்களில் மக்கள் கூட்டம் அதிக அளவாகவும் திருநெல்வேலி பேருந்து நிலையமே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில காணப்பட்டது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.
Platform number 3. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 2 सुपरफास्ट एक्सप्रेस मार्ग से चलकर मदुरई तिरुचिरापल्ली வண்டி எண்.